வணக்கம் வயிற்று புன்முதல் உடல் சோர்வு வரை மருந்தாகும் மணத்தக்காளி கீரையின் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம் இன்று நான் முக்கியமான அவசியமான ஒருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன் அவர்தான் மணத்தக்காளி தக்காளி தெரியும் அது என்ன மனத்தக்காளி என்ற கேள்வி உங்களுக்குள் எழுகிறதா உங்கள் சந்தேகங்களுக்கு இதோ மணத்தக்காளியாரே விடையளிக்கிறார் ஹாய் நான் தான் மணத்தக்காளி பேசுகிறேன் எல்லோரும் எப்படி இருக்கீங்க என்னை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் எனது உடலில்தான் மணிமணியாக எத்தனை பழங்கள் அந்த மணிகள் முழுவதும் நலக்கூறுகள் தக்காளி குடும்பத்தில் இடம் பிடித்து தக்காளி போல ஆனால் சிறிய உருவத்துடன் வாசனை நிறைந்த பழங்களை கொண்டிருப்பது மணத்தக்காளி என்ற பெயரை எனக்கு சூட்டியிருக்கிறார்கள் சிறு சிறு மணிகள் போல பழங்கள் உருண்டிருப்பதால் மணத்தக்காளி என்றும் மிளகளவில் பழங்கள் இருப்பதால் மிளகு தக்காளி என்றும் பெயர் உருவாகியிருக்கிறது இவை தவிர்த்து உலகமாதா விடைக்கந்தம் பாயசம் காகமாசி என பல வட்டார பெயர்கள் எனக்கு உண்டு எங்களின் வட்டார பெயர்களையும் மருத்துவ பயன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றபடியே மணத்தக்காளி விடைபெற்றது என்ன நண்பர்களே மணத்தக்காளி சொன்னதை மகிழ்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தீர்களா மணத்தக்காளின் கதை நாம் தொடருவோமா வெப்பம் காரணமாக எவ்வித நோய்களும் நம் உடலுக்கு ஏற்படாமல் மணத்தக்காளி பாதுகாப்பு அளிக்கும் தனது குளிர்ச்சி தன்மையால் வெப்ப நோய்களை இவை தடுக்கின்றது கிராமங்களில் வளர்ந்த சிறுவர்கள் மணத்தக்காளியின் பழங்களை சாப்பிட்டிருப்பார்கள் மணத்தக்காளியின் பழங்களை முகத்தில் பூசி விளையாடுவதும் அப்படியே சாப்பிட சிறுவர் சிறுமிகளின் உடல் வெப்பத்தை அவர்களுக்கே தெரியாமல் குறைக்கும் வயிற்றிலும் குடற்பகுதியிலும் உண்டாகும் புண்களை குணப்படுத்தும் திறன் மணத்தக்காளியிடம் உண்டு வாய்ப்புண் ஏற்பட்டதுமே கிராமங்களில் தேடப்படும் முதல் மூலிகை மணத்தக்காளி இதன் கீரை மற்றும் பழங்கள் இரண்டுக்கும் வயிற்றுப் புண்களை குணமாக்கும் சக்தி இருப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன மணத்தக்காளி பழங்களை நன்றாக உலர வைத்து வற்றலாக பயன்படுத்தலாம் நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதன் வற்றல் சிறந்த மருத்து பசியை அதிகரித்து உடலுக்கு போஷாக்கை வழங்கும் காய்ச்சல் காரணமாக நாவில் ஏற்படும் கசப்பு மற்றும் வேறு காரணங்களால் ஏற்படும் வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தும் உணவுப் பொருளாகவும் மணத்தக்காளி வற்றலை பயன்படுத்தலாம் நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கவும் இதன் வற்றல் பயன்படுகிறது சிறுநீர் பெருக்கை அதிகரித்து சிறுநீர் பாதை தொடர்பான நோய்களையும் குணமாக்கும் வற்றலை லேசாக நெய்யில் வதக்கிய பின்பு பயன்படுத்தும் இருக்கிறதா மணத்தக்காளி இலையை பிழிந்து சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்க வாய்ப்புண் மறையும் இதை வாய்க்குப்பளிக்கும் நீராகவும் வாய்ப்பு இருப்பவர்கள் பயன்படுத்தலாம் மணத்தக்காளி இலைகளோடு பருப்பு சேர்த்து கடைந்து அதன் வற்றலையும் துணைக்கு சேர்த்து மணத்தக்காளி பருப்பு கடைசல் சமைக்கலாம் வயிற்றுப்புண் ரத்த குறைவு உடல் சோர்வு போன்றவற்றை நீக்கும் மருந்தாக இந்த பருப்பு கடைசல் இருக்க பயன்படும் நோய் நீக்குவது மட்டுமின்றி சுவையாகவும் இருக்கும் உடல் ஊட்டம் குறைந்த குழந்தைகளுக்கான ஊட்ட உணவாகவும் இதை உபயோகிக்கலாம் மணத்தக்காளி கீரையுடன் பசலைக்கீரை சேர்த்து சமைத்து சாப்பிடுவது வேநீர் கால நோய்களை தடுப்பதற்கான சிறந்த உணவாகும் மணத்தக்காளியை கீரையாக பயன்படுத்த சளி இருமல் போன்ற கப நோய்களும் விலகும் என்கிறது சித்த மருத்துவம் மணத்தக்காளி செடியை அரைத்து நீரிலிட்டு காய்ச்சி அந்த நீரை கொண்டு புண்களை கழுவலாம் கருப்பு நிறத்திலும் சில வகைகளில் சிவப்பு நிறத்திலும் இதன் பழங்கள் காணப்படும் பழுக்காத காய்களை உட்கொள்வது நல்லதல்ல பல்வேறு காலகட்டங்களில் ஏற்பட்ட பஞ்சங்களின் போது இதன் பழம் உணவாக அமைந்துள்ளது உண்டாகும் புற்றுநோய் சார்ந்த ஆய்வில் மணத்தக்காளி சிறந்த முடிவுகளை கொடுத்திருக்கிறது ஈரல் பாதிப்புகளை தடுக்கும் ஆற்றல் மணத்தக்காளிக்கு இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடுப்பதாகவும் சமீபத்திய ஆய்வு உறுதிப்படுத்துகிறது நோய் வராமல் தடுக்கவும் நோய் ஏற்பட்டாலும் அதை போக்கும் வல்லமையும் மனத்தக்காளிக்கு உண்டு தாகத்தை தணிக்க மணத்தக்காளி பழம் உதவும் உடலுக்கு ஆற்றலை கொடுக்கவும் மலத்தை இழக்கவும் பசியை தூண்டவும் மணத்தக்காளி பழத்தை பயன்படுத்தலாம் மணத்தக்காளி காரக்குழம்பை ருசித்து பாருங்கள் மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்டும் இவ்வளவு பலங்கள் நிறைந்த மணத்தக்காளி எளிதாக வளரும் பழங்களை பிசைந்து விதைகளை தூவி தொட்டிகளில் கூட வளர்க்கலாம் ஒரு மழை பெய்தால் போதும் விதை பரவல் மூலம் ஏற்கனவே மண்ணில் புதைந்து கிடக்கும் மணத்தக்காளியின் ஆதாரம் முளைக்க தொடங்கிவிடும் மணத்தக்காளி போன்றே உருவ அமைப்புடைய சில செடிகள் சாப்பிட உகந்தவை அல்ல மணத்தக்காளி தானா என்று உறுதிப்படுத்திக் கொண்டு பயன்படுத்துங்கள் நேர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்